Welcome to Active Contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ இன்றைக்கி market வந்து ஒரு நல்ல ஒரு one side market, down side அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி ரிவர்சலே இல்லாமல் கீழே வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து நேற்றுக்கு நம்ம ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தோம். ஒன்று, எப்பவும் போல் நம்ம மிட் பாயிண்ட்ஸ், ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்ஸு, ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டு, இது ரெண்டுத்துக்கு கீழே இருந்தால் கீழே, மேலே இருந்தால் மேலே அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். அட் the same time இன்னொன்று, இந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடலினுடைய பாட்டம், இந்த பாட்டமை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா மார்னிங் அங்கே தான் சப்போர்ட் எடுத்தாங்க. அகைன் ஓப்பனுக்கு மேலே போகலை market, சரிங்களா? ஓப்பனுக்கு மேலே போகலை. அங்கேருந்து அகைன் திருப்பி வந்து அதே இருபத்தாறாயிரத்தி ஐம்பதை கட் பண்ணாங்க. மொமெண்டமாக market கீழே வந்துருச்சு. இதுதான் அந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடலினுடைய எட்ஜு. கீழே ஒரு ஸ்ட்ராடல், மேலே ஒரு ஸ்ட்ராடல், அந்த ஸ்ட்ராடலுடைய எட்ஜு இரநூத்தம்பது, இந்த பக்கம் கீழே இருபத்தாறாயிரத்தி ஐம்பது. இது ரெண்டுத்தையும் பிரேக் பண்ணியிருந்தா, ஒருவேளை இங்கேருந்து ரிவர்சலான market ஓப்பனை பிரேக் பண்ணியிருந்தால், ஓப்பனையும் ப்ரீவியஸ் க்ளோஸை பிரேக் பண்ணி இங்கே நமக்கு ஷார்ட் எட்ஜ் ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டுக்கு மேலே சஸ்டெயின் ஆகியிருந்தால் இங்கேருந்து நூறு பாயிண்ட் மேலே போயிருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தாறு இரநூத்தம்பதை கடந்து போயிருக்கும். இந்த market டவுனாக வந்திருக்கு, நீங்கள் எப்படி சார் மேலே போயிருக்குன்னு சொல்கிறீங்கன்னா அதுதான் மிட் பாயிண்ட்டோட மகிமையே. ஸோ மிட் பாயிண்ட்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கும்போது market வந்து அப் சைடு இருந்தால் மேலே இருக்கும், டவுன் சைடு இருந்தால் கீழே இருக்கும். இதுதான் வந்து ரூல். இது இதை பேஸ் பண்ணி தான் market மொமெண்டம்ன்றது இருக்கும். அல்லது கீழே போயிட்டு ஒரு ரெண்டு மிட் பாயிண்ட்டுக்கு இருந்து கீழே போயிட்டு நல்ல ஒரு இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இருந்தால் ரிவர்சல் ஆகலாம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி எங்கேயுமே கிடையாது. ஸோ market என்ன ஆகுறாங்க, கீழே இருபத்தாறாயிரத்தி ஐம்பதை கடந்து ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டத்தை கடந்து டைரக்ட் டு ஒயிட் ரேஞ்சினுடைய பாட்டம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு லாஸ்ட் வீக்லினுடைய லோ இருபத்தஞ்சி எட்நூற்றி எழுபத்தெட்டு. இப்போ நமக்கு வீக்லி ரேஞ்சுக்கும் கீழே market வந்து பிரேக் அவுட் கொடுத்து கீழே வந்திருக்காங்க. அப்போ market வந்து வீக்லி ரேஞ்சுக்கே கீழே வந்துட்டாங்களே, ஒருவேளை அதை பிரேக் பண்ணனால இன்னும் கீழே போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, இன்னும் மூணு நாள் இருக்குது எக்ஸ்பைரிக்கு. ஸோ அகெயின் திருப்பி உள்ளே கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு என்ன பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. உள்ளே கொண்டு வர்றதுக்கும் எதிர்பார்க்கலாம். அல்லது இதே இடத்துல சைட் வைஸ் போட்டு முடித்தா கூட போதும். இந்த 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 ஒரு ஒரு எழுபது எண்பது பாயிண்டில் இந்த லோவுக்கு கீழே அகெயின் நியூ லோ வச்சுட்டு இல்லை உள்ளே வந்துட்டு ஒரு எழுபது டு எண்பது பாயிண்ட் மட்டும் சைட் வைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு இதுக்குள்ளே ஒரு ஒன் டே வந்து சைட் பேஸில் முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய டைம் வேல்யூ எல்லாம் டிகே ஆயிரும். புட் ஆப்ஷனுக்கு வந்து யார் யார் செல் பண்ணியிருந்தாங்களோ அவங்க சைடில் எல்லாருமே என்ன ஆயிரும், டிகே ஆயிரும். ஸோ இதனால தான் வந்து ஒரு மொமெண்டம் நடக்குது அப்படின்னா அடுத்தடுத்த நாட்களில் வந்து அது தொடர்ந்து சைட் பேஸில் போகணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
சரி, தொடர்ந்து டவுன் ட்ரெண்ட்லேயே போகணும்னு எதிர்பார்க்கணும். இப்போ நேற்றுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ரிவர்சல், அந்த சைடில் நம்மளுக்கு ஒரு சின்ன ரிவர்சலில் போய் மேலே போய் முடித்தாங்க. பட் அகைன் திருப்பி கீழே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எஸ்டர்டே லோ கடந்து கீழே தான் வந்திருக்காங்க. காரணம் அந்த மிட் பாயிண்ட், மிட் பாயிண்ட்டுக்கெலாம் மேலே இல்லைனாலே இல்லை, மிட் பாயிண்ட்டுக்கு கீழே இருந்தால் கீழே தான். இப்போ நாளைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மிட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிட் பாயிண்ட்டுக்கு கீழே இருந்துட்டாங்கன்னா உள்ளது தான், அதுக்கு கீழே உள்ளது தான் market. ஸோ அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு புட் ஆப்ஷனுக்கான மொமெண்டம் கிடைக்குதோ இல்லையோ, கால் ஆப்ஷன் செல்லிங் அப்படின்றது அகைன் அண்ட் அகைன் ஆவரேஜ் பண்ணி அந்த இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கும். அல்லது இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும், தொடர்ச்சியாக அப்படியே செல்லிங் வந்து ஒரு டவுனாக க்ரியேட் பண்ணி மார்க்கெட்டை வந்து சென்டிமெண்டலாக கீழே கொண்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும் நீங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபாலை வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் identify பண்ண முடியும், ஒரு one side மார்க்கெட்டை ஒரு one side மார்க்கெட்டை நம்ம எப்படிலாம் identify பண்ணலாம் அப்படின்றது. ஒன்று சினாரியோ வைஸ் தெரியும், இன்னொன்று நம்மளுடைய டேபிள் வைஸ் தெரியும். இது ரெண்டு இது ஆக்சுவலாக கம்பைன் பண்ணணும் எல்லாத்தையுமே. ஸோ இதில் ஒன்று இல்லைன்னா கூட பரவாயில்ல, it means ஒரு ஒரு டேபிள் இல்லைன்னா கூட, டேபிள் இல்லைன்னா அகெயின் வந்ததுக்கப்புறம் கூட மாறி வரலாம். சினாரியோ ஒன்று வேணும், சினாரியோ கம்பல்சரி சினாரியோ வந்து டவுன் சைடு சினாரியோவாக இருக்கணும் ஒன் சைடு மார்க்கெட்டுக்குன்னா. ரெண்டாவது நம்மளுக்கு ஐடிஎம் டு ஓடிஎம் பர்சன்டேஜஸ் வேணும். அட்லீஸ்ட் மார்க்கெட்டில் வந்து டீப் ஐடிஎம் புட் ஆப்ஷன் இல்லாமல் நியர்பை ஏடிஎம்மில் இருக்கக்கூடிய புட் ஆப்ஷன் அப்படி இருந்தாங்கன்னா ஓகே, ப்ராப்ளம் இல்லை. டீப் ஐடிஎம் இருந்தாங்க அப்படின்னா பெருசாக வந்து one side market இருக்காது. புட் ஆப்ஷன் இருந்தால் கீழே போகிறதோ இல்லை கால் ஆப்ஷன் இருந்தால் மேலே போகிறதோ அந்த மாதிரி ரொம்ப டீப்பர் சைடு ஐடிஎம்மாக இருந்தால் அந்த மாதிரி one side market நடக்காது. So I T M to O T M percentages வேணும். சினாரியோ படி market வந்து எல்லாத்துக்கும் கீழே இருக்கணும். அண்ட் நம்மளுடைய முக்கியமாக அட்லீஸ்ட் நம்மளுடைய மிட் பாயிண்ட்ஸ்க்கெல்லாம் கீழே, அதே மாதிரி ஷார்ட்டஸ்ட் ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய பாட்டம் எடுப்போம் இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கணும். இப்போ இன்றைக்கி அமைஞ்சதே அப்படி தான். ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய பாட்டம் வந்து இருபத்தாறாயிரத்தி நூறு. ஸோ அதை கட் பண்ணோன்னே டேரெக்டும் நம்மளுக்கு ஒய்டஸ்ட் எட்ஜினுடைய பாட்டம் என்ன, இருபத்தி ஆறாயிரம். அப்போ இந்த இருபத்தாறாயிரத்துக்கிட்ட வரும்போது இடையில நம்மளுக்கு triple straddle break, short range bottom break. So அங்கே வரும்போது அதுக்கு ரெஸ்பெக்டே பண்ணல, டேரெக்டும் கீழே ஒயிட் ரேஞ்சினோட பாட்டம் வந்து போயிடுச்சு. இது இது நம்ம ஒரு கம்பைன் பண்ணி பார்க்கணும். வெறும் ஒரே ஒரு விஷயத்தினால மட்டும் நடந்துடாது. அனைத்து காரணிகளும் ஒரே இடத்துல பொருந்தி போகும் பட்சத்தில் தான் அந்த மொமெண்டம் என்ன பண்ணுறது நடைபெறும். ஏதோ ஒன்று ரெண்டு சில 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 கன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாமல் போகலாம், ஒன்று ஒன் ஆர் டூ கன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாமல் மேக்ஸிமம் டவுன் சைட் சென்டிமெண்ட்லாம் ஒத்து போகணும். அப்படின்னா தான் market வந்து one side மார்க்கெட்டாக நம்ம நம்ம கரெக்டாக சரியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். சரியாக வந்து நம்ம identify பண்ணிட்டு அதனோடய நம்ம ட்ராவல் பண்ண முடியும். இன்றைக்கெலாம் ஆக்சுவலாக வந்து ட்ரையல் பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் அந்த கால்குலேஷன்ஸ் படி ட்ரையல் பண்ணி எடுத்திருந்தா கிட்டத்தட்ட நூ நூறு பாயிண்ட்டுக்கு மேலே நியர்பை நூறு டு நூற்றி இருபது பாயிண்ட் நியர்பை ஒரு லாட்டுக்கே கிடச்சிருக்கும்.
ஸோ market முடிஞ்சிருக்கிறது இருபத்தஞ்சி எட்நூற்றி எழுபத்தாறு. அப்போ இருபத்தி ஆறு இருபத்தஞ்சி தொள்ளாயிரம், ஏன்னா எட்நூறு இல்லை, அதுக்கு நியர்பை இருக்கிறது தொள்ளாயிரம் தான். மேலே உள்ள கால் ஆப்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரம் கால் ஆப்ஷன். அப்போ அதனுடைய மிட் பாயிண்ட் வந்து இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு அப்படின்றது அவங்களுடைய மிட் பாயிண்ட். ஒய்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் அப்படின்னா தொள்ளாயிரம் ப்ளஸ் இருபத்தாறாயிரத்தி நூறு அப்படின்றப்ப இருபத்தி ஆறாயிரம் அப்படின்றது நம்மளுக்கு ஒய்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். அப்போ இந்த மிட் பாயிண்ட்டுக்கெலாம் மேலே அந்த உதாரணத்துக்கு நாளைக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் வச்சு அதுக்கு மேலே தொள்ளாயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரம் அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு நூறு பாயிண்ட் நம்மளுக்கு கவர் ஆகிடும். ஸோ ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்ட் கீழே விழுந்திருக்க market வந்து அகைன் ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் வச்சா கூட அங்கே புட் ஆப்ஷன் எல்லாமே வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்து லோ போட்டுருவாங்க. ஸோ அதுதான் நடைபெறும். ஸோ அதே மாதிரி இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் அப்படின்றது நம்மளுக்கு எண்பத்தி ஆறு ரூபா இருக்குது. இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் எண்பத்தாறு ரூபா, இருபத்தி ஆறாயிரம் அறுபது ரூபா. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரேஞ்ச் எடுக்க போகிறோம். அப்போ இருபத் இருபத்தாறாயிரம் ப்ளஸ் அறுபதுனா இருபத்தாறாயிரத்தி அறுபது. மே கீழே வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் மைனஸ் எண்பத்தாறு அப்படின்னா இருபத்தஞ்சி எட்நூற்றி பதினாலு அப்படின்றது ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டம். இது வந்து ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப். அடுத்து ஒயிட் ரேஞ்ச் அப்படின்றப்ப நூற்றி நாற்பத்தாறு. அப்போ இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு, இந்த சைடில் நூற்றி நாற்பத்தாறு மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்றது ஒயிட் ரேஞ்சினுடைய பாட்டம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்ததாக இவங்களுடைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு market ரிவர்சல் ஆகாததுக்கு காரணமும் பொறுமையாக தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்ததுக்கு, மொமெண்டம் பெருசாக இல்லாமல் பொறுமையாக தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்ததுக்கு காரணம் இந்த ஐவி தான். ஐவி வந்து பெருசாக ட்ராப் அவுட் ஆகலை, ஆல்மோஸ்ட் அதாவது பத்துக்கும் கீழே இருக்கிறனால அந்த ரிவர்சல் இல்லை. ஸோ ஒரு சைட் வேஸ்க்குள்ளேயே போய் side ways to down trend அப்படின்ற மாதிரி போய் முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு விஷயம், நம்மளுடைய சென்செக்ஸ் சென்செக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம எஸ்டர்டே லோவை கட் பண்ணால் கீழே வந்து ஒரு இருபத்தஞ்சு சாரி எண்பத்தி நாலு இரநூத்தம்பது சம்திங் நம்ம கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லெவல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு identify ஆகிருக்கும், எண்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பது அப்படின்ற லெவல். ஸோ அந்த இடத்துக்கிட்ட தான் முடிச்சிருக்காங்க. எஸ்டர்டே லோவை கட் பண்ணோடனே அட் the same time நம்மளுடைய ஒவ்வொரு லெவலாக கட் பண்ணோடனே market என்ன இருக்குது, தொடர்ச்சியாக கீழே வந்துகிட்டே இருந்திருக்கு. சரிங்களா? அதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும் அறுபதாயிரம் ஸ்ட்ராடில், அந்த ஸ்ட்ராடிலினுடைய எட்ஜை வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணி கீழே வந்து முடிச்சாங்க. அதாவது மீன்ஸ் அந்த இரநூத்தம்பது பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஐம்பத்தொம்போது எழுநூற்றம்பதுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்து முடிச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராடல் பிரேக்குன்றது நடந்திருக்கு. அகெயின் அதுக்குள்ளே வரணும்னா அந்த எழுநூற்றம்பதுக்குள்ளே வந்து திருப்பி அறுபதாயிரத்தை market ரீச் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்கும். ஸோ நாளைக்கு ஃப்ரைடே, இன்றைக்கே மொமெண்டம் முடிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக கூட இருக்கிறதுக்கு அதிகபட்ச ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஒரு அப் ட்ரெண்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கலாம், பட் அதுவே சைட்வேஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.